ஐயா, உங்க பாராளுமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடுகள் வந்துங்க திருப்தியாக தான் இருக்குதுங்க. ஒன்றும் பெரிய சாதனை இல்லை, சாதாரண பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டால் நல்லாயிருக்கும்.
வெளியே எந்த எம்பி வந்து எதுவுமே பண்ணல. அவங்க சம்பாதிக்க தான் பார்த்தாங்களோ ஒழிய தொகுதி மக்களுக்கு எதுவுமே பண்ணல.
செயல்பாடெல்லாம் வந்து திமுக பொதுவாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக விட இப்போ எம்பிங்களாம் எப்பவுமே வர்றதில்லை. அதுலேயே அண்ணாதுரை எம்பி வந்து நாங்கள் இந்த தொகுதியில் பார்த்ததா கிடையாது. ஓட்டு வாங்கும்போது வந்தார், எல்லோரும் போட்டாங்க. ஜெயிச்ச பிறகு வந்தது கிடையாது. என்ன கேட்டால் நான் அண்ணா திமுககாரன், குறை தான் சொல்லுவேன். என்னோட நான் யார் வேணாலும் கேளுங்க. எம்பி வந்து எப்பவுமே வந்து யாரையும் பார்த்தது கிடையாது. எம்பி தொகுதியுடைய மேம்பாட்டு திட்டத்தில் இந்த தொகுதி Kalasapakkam தொகுதி, இது இந்த தொகுதியில் எதுவும் அவங்க செஞ்சது கிடையாது. கட்சிக்காரங்க போகிறாங்க, எதை டெண்டர் வாங்குறாங்க, கொள்கிறாங்க. ஆனால் இவங்களா விட இப்போ மறுபடியும் மோடியே வந்தால் ஒரு வாழ்ப்பு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கெல்லாம் நல்லா கை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சுன்னு இருக்காரு. இந்தியா ஃபுல்லாக இலவச அரிசி கொடுத்த ஒரே பிரதமர் மோடி தான். அதனால் வந்து மோடி வந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த தொகுதிக்கு 65 கோடி ரூபாயில் பாலம் கட்டிக்கிறாரு. வேறு ஊரில் நல்லது செய்கிறாரு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாலை மேம்பாட்டு திட்டம்லாம் நல்லா விரிவாகவே செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் அவருடைய ஃபண்டில் நல்லாவே வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
செயல்படவும் நல்லா இருக்குது. கரெக்டாக வந்து அந்தந்த தொகுதிக்கு உண்டானத அவர் நிதி வந்து அந்தந்த யூனியனுக்கு ஒதுக்கி விட்டுருவார்.
நடவடிக்கை நல்லா இருக்குது. ஒரு வாட்டி வராரு, ரெண்டு வாட்டி வர மாட்டேறாரு, சரியாக போச்சு. ஆனால் பெரும்பாலும் அவர் தான் வருவார். இந்த வாட்டி ஒழுங்காக செஞ்சால் வருவார், அடுத்த வாட்டி வர மாட்டாருமா.
தொகுதிக்கு பார்த்த வரைக்கும் ஒன்றும் தெரியலிங்க, ஒன்றும் கிடையாது. அதான் அவர் தொகுதிக்கு எப்படி பண்ணுறாருன்னு நமக்கு தெரியாதுங்க. இந்த தொகுதி ஒன்றும் இல்லை.
தொகுதி வந்து போனாருங்க, அதோட இன்னும் பார்க்கல. நான் செயல்பாடு ஒன்றும் செய்யலைங்க, ஒன்றும் செய்யலை. ஹெட் குவார்ட்டர் தான் இது. எப்போனா வருவார், தலைமை கழகத்துக்கு அவங்க ஆளை பார்த்துட்டு போவார், அவ்வளோதான். இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல, எங்கள் குறையெல்லாம் யாரும் கேட்டதில்லை.
நான் ஒன்றும் தெரியல, ஏதோ வராரு, கோயிலுக்கு போகிறாரு, சுற்றுறாரு, ஏதோ பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
எங்கே அங்கங்கே எங்கே பில்டிங்கு கட்டி கொடுக்குறாரு, பிரிட்ஜு கட்டி கொடுக்குறாரு, சில இடத்துல பால்வாடி எல்லாம் கட்டி கொடுக்குறாரு, போய்க்கிறவங்கள வந்துக்கிறாரு.
அடுத்த பிரதமரா யார் வரணும்னு நினைக்கிறீங்க, எதனால?
மேடம், இது வந்து பேசணுன்னா விவசாயிகளுடைய நலனை, அது இந்தியாவினுடைய அடிமட்டம் வந்து விவசாயம் கிட்ட தான் இருக்குது. இந்தியாவை வந்து ஒரு விவசாய நாடு. அதில் விவசாயத்தை பற்றி இவர் கொஞ்சம் மோடி வந்து கொஞ்சம் தனி கவனம் செலுத்திருக்கணும். அது தவறிட்டார் இவர்.
வருஷத்துக்கு வந்து 6000 ரூபாய் தராங்க இல்லையா விவசாயிகளுக்கு?
அது பொருத்தமாக படலை மேடம், அது சரியாக படலை. கொஞ்சம் விவசாயத்தை அது கொஞ்சம் கேலி பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு விவசாயி ஒரு நாளைக்கு குறைந்தபட்ச ஊதியம் வந்து ஒரு 500 ரூபாயாவது இப்போத்த காலகட்டத்துக்கு சம்பாதிக்கிறான். அது வருஷத்துக்கு கணக்கெடுத்தால் ரொம்ப கம்மி. கொஞ்சம் ஏற்றி போட்டு அது ஊக்கத்தொகைன்னு கொடுக்கணும்.
அது ஊக்கத்தொகைன்னு கொடுத்தா அந்த விவசாயிக்கு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா விவசாயத்தில் லாபம். நானும் விவசாயி தான், எனக்கு ஒன்றும் விவசாயத்தில் கட்டுப்படி ஆகலை. நான் படித்ததுனால இந்த மாதிரி ஏழைகளுக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சுட்டு போகிறேன்.
இனி வரப்போற இந்த தேர்தல்ல யாரு பிரதமர் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
மோடி தான் வரணும். விவசாயத்துக்கு மாதத்துக்கு வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்குறாரு. அது ஜிஎஸ்டி வரி போட்டாலும் இருந்தாலும் நல்லது செய்கிறார்.
அது வந்து நரேந்திர மோடியே வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாமே இப்போ நல்லா தானே இருக்குது. எதுவும் வந்து ஒன்றும் எல்லாமே விலைவாசி கூட கூடன்றாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கி வாங்குற லேபர் இன்றைக்கி யாரும் வாங்குறது கிடையாது. நானே ஒரு வேலை செஞ்சவன் தான். அன்றைக்கி நாங்கள் 200 300 ரூபா வாங்கினோம் லேபர், இன்றைக்கி 800 ரூபா வாங்குறோம். அதுக்கேற்ற மாதிரி விலைவாசி கூடிக்கிட்டு தான் போகும். அதனால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பிரதமர் வந்து தான் ரேட் ஏறுதுன்னு சொல்கிறதுலாம் தவறான விஷயம்.
நாங்கள் இந்திய கூட்டணி, நாங்கள் டிஎம்கே லிங்கில் இருக்கோம். நாங்கள் எங்கள் லிங்க்கும் இந்திய கூட்டணியும் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ இந்த 10 வருஷமா மோடியுடைய ஆட்சி எப்படி இருந்தது?
10 வருஷம் மோடியுடைய ஆட்சி நல்லா இருக்கு. அது வெளி ஸ்டேட்டுக்கு நல்லாயிருக்கும். இங்கே லோக்கலில் போய் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே அந்த இதில் தான் போவாங்க. இப்போ டிஎம்கே அலைன்ஸும் போது நாங்கள் அந்த இது தான் பார்ப்போம். ஏடிஎம்கேன்னா அவன் அந்த இது தான் பார்ப்பாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அந்த விங்கில் அது அவங்க பேசுவாங்க.
எல்லாம் ஆட்சி மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். காங்கிரஸ் தான் வரணும் முக்கியமாக. அது ஆட்சி மாற்றப்பட்டால் தான் ஒழுங்குபடும்.
இந்த பிரதமராக மோடி வரலாம். இருந்தாலும் வந்து இவங்க அவங்கள குறை சொல்கிறாங்க, திமுக இவங்கள குறை சொல்கிறாங்க. இருக்க நாட்டு நடப்பை பார்த்தா ஓரளவுக்கு செஞ்சதை சொல்கிறாரு எடப்பாடியார். இருந்தாலும் குரல் கொடுப்பாரு. அங்கே இவர் ஆட்சியில் அங்கே இல்லாட்டினா கூட குரல் கொடுத்து செய்வார். அவர் இது பண்ணலாம்.
இந்த 10 வருட காலமா மோடி இருக்காங்க, அவரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடு ஓரளவுக்கு நல்லா செஞ்சுக்கிறாரு. வீட்டு இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, பசுமை வீடு, அப்புறம் தூய்மை பாரதம் எல்லாம் இதெல்லாம் செஞ்சுக்கிறாரு. அதுலேயும் சில விவசாய இதெல்லாம் கொடுக்குறாரு 2000. பரவாயில்ல, ஓரளவுக்கு சென்ட்ரலுக்கு ஒரு பண்ணலாம்.
நான் மோடியே வரும்னு எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் விஷயங்கள் நியாயமாக போகுது. எனக்கு அதிகம் இலவசம் கொடுக்குறது பிடிக்காது. முறையாக போனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். விவசாயத்துக்கு தான் கொஞ்சம் சரிப்படலை, மற்றபடி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்தியா வளர்ச்சி அடைந்துக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இராணுவத்துக்கும் மற்ற இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்களே, வளர்ச்சி அடைந்துன்னு சொல்கிறாங்க. விவசாயத்துக்கு தான் கொஞ்சம் தட்டுப்பாடு பண்ணுறாரு.
காங்கிரஸ் தான் வரணும்னு நினைக்கிறோம். இது மதவாத கட்சியாக போச்சு பிஜேபி. காங்கிரஸ் தான் நல்லாயிருக்கும்.
அது காங்கிரஸ் தான் வரணும்.
எதனால?
அவங்க ஏற்கனவே இருந்தாங்க, நல்லா செஞ்சாங்க காங்கிரஸ், அதனால அவங்க வரணும்.
மோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் செய்கிறாரு மக்களுக்கு.